வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிட வாஸ்துபதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு திடீர் பணக்கார யோகம் யாருக்கு? திடீர் பணக்கார யோகம் யாருக்கு? இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology BSS central government approved 1 year சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma கிளாஸும் நடக்குது. 1 இயர் தான். குறைந்த அளவில் சீட்டுகள் உள்ளது. அட்மிஷன் நடைபெறுகிறது. விரைவில் வந்து அட்மிஷன் செய்து கொள்ளுங்கள். இயற்கை பிரபஞ்சம் படிப்பு, இறைவனுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் இந்த படிப்பில் சேர்ந்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். திடீர் பணக்கார யோகம் யாருக்கு? இன்றைய காலகட்டங்களில் உலகில் பணம் என்பது மிகவும் முக்கியமான வழக்கமாகிவிட்டது, விஷயமாகிவிட்டது. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பது இன்றைய சூழ்நிலை. பணம் என்பது குறிப்பிட்ட சிலருக்கு எளிதில் கிடைத்து விடுகிறது. பலருக்கு அவ்வளவு சீக்கிரம் எளிதில் பணவரவு ஏற்படுவது இல்லை. வாழ்வில் கஷ்டப்படுகிறேன் என சொல்பவர்கள் எல்லாமே பணத்தை அடிப்படையாக வைத்துத்தான். ஜோதிட ரீதியாக எளிதில் பணம் யாருக்கு எல்லாம் கிடைக்கிறது, திடீர் பணக்காரராகும் யோகம் யாருக்கு எல்லாம் கிடைக்கிறது என்பதுதான் இந்த பதிவு. பார்த்து பயனிடுங்கள். தங்கள் ஜாதகங்களில் இந்த அமைப்பு இருக்கிறதா என பாருங்கள். வாங்க, நீங்களும் பணக்காரர் தான். பொதுவாக பொருளாதார ரீதியாக சிறப்பான பலன்கள் ஏற்பட ஜனன ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். ஜனன ஜாதகம் சாதகமாக இருப்பது மட்டுமின்றி கோச்சார கிரக சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால்தான் பணவரவு சிறப்பாக இருக்கும். இதையும் விட மிக முக்கியமான ஒன்று, ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் இருப்பது முக்கியமில்லை, யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களின் திசாபுத்தி நடக்க வேண்டும். திசாபுத்தி நடப்பது கூட முக்கியமில்லை, அந்த திசாபுத்தி பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கக்கூடிய திசாபுத்தியாக இருக்க வேண்டும். ஓகேவா? ஜனன ஜாதகத்தில் யோகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனன லக்கணத்திற்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், 4ஆம் இடம் வீடு வாகன அசையா சொத்து யோகம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஓகேவா? நவ கிரகங்களில் தனகாரகன் குரு பகவான். குரு ஒருவர் ஜாதகத்தில் பலமாக அமையப்பெற்றால் பொருளாதார மேன்மைகள் எளிதில் கிடைக்கும். 2, 4, 5, 9, 10, 11 ஆகிய பாவகங்கள் பலம் பெறுவது முக்கியம். இவர்கள் மட்டுமின்றி இந்த அதிபதிகள் 6, 8, 12 மறையக்கூடாது. மறையாமல் இருப்பது மிகவும் முக்கியம். 2, 4, 5, 9, 10 11க்கு அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை பெறுவது மிகவும் முக்கியம். பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் ஆட்சி பெற்ற பலமாக அமைவதும் வலிமையான தனயோகத்தை உண்டாக்கும். குறிப்பாக 4 7 10 1 5 9 1 5 9 4 7 10 கிரகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை பெற்றால் மிகவும் சிறப்பு, திடீர் தனயோகம் கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்தில் கேந்திர திரிகோண அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் எதிர்பாராத வகையில் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தினை அடைய முடியும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 3 கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றால், 3 கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் ஜாதகர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சமுதாயத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்றம் உயர்வினை என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக அடைவார்கள் என்பது உறுதி. 4ஆம் அதிபதி பலமாக அமைய பெற்றால் கிடைத்த பணத்தை வைத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இதேபோல ஒருவர் ஜாதகத்தில் எந்த பாவகம் பலன் பெறுகிறதோ அந்த பாவகத்தின் வழியில் தாராளமான பணத்தினை அடைய நேரிடும். உதாரணமாக ஒருவர் ஜாதகத்தில் 9ஆம் பாவகம் பலம் பெற்று இருந்தால் தந்தை மூலமாகவும், 7ஆம் அதிபதி பலம் பெற்று இருந்தால் மனைவி அல்லது கூட்டுத்தொழில் அல்லது நண்பர்கள் மூலமாகவும், 4ஆம் அதிபதி பலம் பெற்று இருந்தால் தாய் வழியிலும், 3 11ஆம் அதிபதிகள் பலம் பெற்று இருந்தால் உடன் பிறந்தவர்கள் சகோதரர் வழியிலும் எதிர்பாராத தனவரவுகளையும் பொருளாதார மேன்மைகளையும் அடைய முடியும் என்பதும் உறுதி. கோச்சாரமும் தனயோகமும். கோச்சார ரீதியாக ஜென்ம ராசிக்கு ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் 2 5 7 9 11 ஆகிய ஸ்தானங்களில் குரு பகவான் 2 5 7 9 11 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்யும் போது பணவரவு திருப்தியாக இருக்கும். ஆனால் அதுபோல ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் சனி பகவான் 3 6 11 ஆகிய பாவங்களில் சஞ்சாரம் செய்யும் போதும் பொருளாதார ரீதியாக மேன்மைகள் உண்டாகும். தன புத்தியும் தன யோகமும். ஒருவர் சம்பாதித்து அத்தியாவசிய செலவுகள் செய்வது என்பது தனயோகமாக கருதக்கூடாது. சம்பாதிப்பது என்பது அவர்கள் அத்தியாவசிய செலவுகளுக்கு அப்பாற்பட்டு அபரிமிதமாக அதிகப்படியாக பணமே தனயோகம் ஆகும். அப்படிப்பட்ட சேர்க்கையானது திசாபுத்தி மிகவும் சாதகமாக இருக்கின்ற காலத்தில் தான் ஏற்படும். குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் தனயோகத்தை அடைய வைக்க தசாபுத்தி ரீதியாக சுப கிரகங்கள் சில கிரகங்கள் தான் மிகவும் உதவியாக இருக்கிறது. குறிப்பாக சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய திசைகள், சுக்கிரன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய திசைகள் எதிர்பாராத யோகத்தை உண்டாக்குவார்கள். குறிப்பாக சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது ஆகிய ஒரே சீரான வருவாயை கொடுக்கும். அது மட்டுமின்றி நேர்மையான வழியிலும் நல்வழியிலும் பல்வேறு காரியங்களை செய்வதற்கும் வழிவகுக்கும் திசையாக இருக்கும். ஆனால் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய 4 கிரகங்கள் அமையப்பெற்று அந்த திசை நடைமுறையில் நடைபெற்றால் திடீர் யோக அமைப்பினை உண்டாக்கும். கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய 4 கிரகங்கள் அமையப்பெற்று அந்த திசை நடைமுறையில் நடைபெற்றால் திடீர் யோக அமைப்பினை உண்டாக்கும். பொதுவாக மூணாவது திசையாக வந்தால் பெரிய யோகத்தை ஏற்படுத்துவது இல்லை. நம்முடைய திசை மூணாவது திசையா வந்ததுன்னா ஏற்படுத்தாது. உதாரணமாக சனி நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு, இந்த இருக்கு இல்லையா, பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நாலாவது திசையாக சுக்கிர திசை வருவதால் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் எதிர்பாராத தனயோகத்தை சுக்கிரன் திசையில் அடையலாம். இதே போல புதன் நட்சத்திரமான ஆயிலியம் கேட்டை ரேவதி, புதன் நட்சத்திரமான ஆயிலியம் கேட்டை ரேவதி பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை மூன்றாவது திசை என்பதால், சுக்கிர திசை மூன்றாவது திசை என்பதால் பெரிய யோகத்தை ஏற்படுத்தாது, இடையூறைத்தான் உண்டாக்கும். சந்திரன் நட்சத்திரமான ரோஹிணி அஸ்தம் திருவோணம் பிறந்தவர்களுக்கு ராகு திசை மூன்றாவது திசை வருவதால் அனுக்கிரகம் இல்லை. மூன்றாவது திசையை வந்தாவே அனுக்கிரகம் கிடையாது. அதுவே சனி பகவான் சனி பலம் பெற்றால் காலம் கடந்து வரக்கூடிய சனி திசை பெரிய அளவில் யோகத்தை உண்டாக்குகிறது. மொத்தத்துல திடீர் பணக்காரராக யோகம் யாரா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பணக்கார யோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, 2, 4, 5, 9, 10, 11 பலம் பெறுவது கிரகங்கள். குரு பலம் பெறுவது, ஆனா 6, 8, 12 குரு மறையக்கூடாது. அடுத்து சனி, சுக்கிரன், புதன், ராகு திசை வரும்போது நல்லது நடக்கும், திடீர் யோகம் கிடைக்கும். ஆனால் மூணாவது திசையாக வரக்கூடாது. ஓகேவா? அடுத்து 1, 5, 9, 4, 7, 10 பரிவர்த்தனை கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை வரும்போது திடீர் பணக்கார யோகம், பணக்கார யோகம். அடுத்து இதெல்லாம் வலி, நாலாவது பாவகம் வலுவாக இருந்ததுன்னா தாய் வழி சொத்து கிடைக்கும். 5னா பூர்வீகத்திலேருந்து, 7னா கலத்திரம் நண்பர்கள் கூட்டு தொழிலில், 9னா தந்தை வழி, 3, 11 செவ்வாய் சகோதர வழி, இல்லை திடீர் பணக்கார யோகம் கிடைக்கும். அடுத்து 3 கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் திடீர் பணக்கார யோகம். ஒரு ஜாதகத்தில் 3 கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால், ஆட்சியோ அல்லது உச்சமோ. அடுத்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி சுக்கிரன் வரும்போது அவன் இவங்களுக்கு சுக்கிர தசை வரும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா நாலாவது திசை வரும். ஆனால் மூன்றாவது திசை வந்தால் சிறப்பு இல்லை. அடுத்து 2, 4, 5, 9, 10, 11 கோச்சார குரு வரும்பொழுது திடீர் பணக்கார யோகம் வரும். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது திசையில் வருமானம் சீராக ஒரே சீராக இருக்கும், பெருசாக வராது. நேர் வழியில் மட்டும்தான் இங்கே பணம் வரும். ஆக திடீர் பணக்கார யோகம்ங்கிறது இந்த கட்டத்தில் இருக்கிற இந்த அமைப்புகளில் இருக்கிறவங்க ஜாதகங்களில் இருந்ததுன்னா திடீர் பணக்கார யோகம் உண்டு. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் திடீர் பணக்கார யோகம் இருக்கிறதா என்று பார்த்து புரிந்து கொண்டு பலனடையுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.